ஹாய் நண்பா நண்பீஸ், பேங்க்கில் லோன் வாங்கியவங்களுக்கு இந்த விஷயம் மேபி தெரியாமல் இருக்கலாம். பேங்க்கில் லோன் எடுத்தவங்களுக்கு அவங்க வட்டியில் பல லட்சம் ரூபாய் சேமிக்க முடியும். RBI வெளியிட்ட முக்கியமான ரூல்ஸ் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக லோன் வாங்கின அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பெரும்பாலான மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு, வாகனம், தனிநபர் கடன் போன்றவற்றுக்கு பேங்க்கை தான் அப்ரோச் பண்ணுறாங்க. பேங்க்கில் போய் லோன் வாங்குறாங்க. கடன் வழங்குறப்போ பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் வாங்கக்கூடிய நபருடைய கிரெடிட் ஸ்கோர் அடிப்படையில் தான் வட்டி விகிதம், EMI தொகை இவையெல்லாம் நிர்ணயம் பண்ணுவாங்க. குறைந்த கிரெடிட் ஸ்கோர் இருந்துச்சுன்னா கடன் கிடைக்க வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அப்படியே கடன் கிடைத்தா கூட அதிக வட்டி விகிதம் செலுத்த வேண்டிய நிலை தான் இருக்கும். ஸோ RBI பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விதியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான மாற்றம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிய அப்புறமா கிரெடிட் ஸ்கோர் வந்து அதிகரித்தாலும் பேங்க் பார்த்தீங்கன்னா வட்டியை குறைக்க முடியாது. இதுக்கு வந்து ஒரு 3 வருஷம் லாக்கின் இருந்தது, லாக்கின். ஆனால் வந்து அக்டோபர் 1, 2024க்கு அப்புறமா இந்த 3 வருஷம் தடையை பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நீக்கி இருக்காங்க. இதனால் என்ன பயன் நீங்கள் கேட்கலாம். சப்போஸ் வந்து கடன் வாங்குறப்போ கிரெடிட் ஸ்கோர் வந்து கம்மியாக இருந்து கடன் வாங்கிட்ட அப்புறமா கிரெடிட் ஸ்கோர் அதிகமாச்சுன்னா கடன் வாங்கியவர் வந்து பேங்க்கில் கோரிக்கை வைத்து வட்டி விகிதத்தை வந்து குறைக்க முடியும், உடனே குறைக்க முடியும்னு சொல்கிறாங்க. பேங்க் வந்து இந்த மாற்றத்தை பரிசீலித்து உடனடியாக வட்டியை குறைக்க வேண்டும். இதுதான் அந்த ரூல்ஸு. இது வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது மிதக்கும் வட்டி அடிப்படையில் கடன் வாங்கியவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் சொல்கிறாங்க. Fixed Rate, அதாவது நிலையான வட்டி கடன்களுக்கு இது பொருந்தாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு நபர் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி 650 கிரெடிட் ஸ்கோர் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து வீட்டு கடன் வந்து வாங்கியிருக்காரு. தற்போது அவருடைய ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 780 உயர்ந்திருக்கு. இப்போ அவர் வங்கிக்கு போயிட்டு கோரிக்கை வைத்தா வங்கி உடனடியாக 0.35% அல்லது அதற்கு மேலே வட்டி குறைப்பு செய்யலாம் சொல்கிறாங்க. இதனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் வட்டி தொகையில் சேமிக்கலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் RBI பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு சில முக்கியமான சலுகையும் கொடுத்துருக்காங்க. அதாவது மிதக்கும் வட்டியில் இருந்துச்சுன்னா விருப்பப்பட்டால் Fixed Rate லோனுக்கு மாற்றம் செய்யலாம் சொல்கிறாங்க. இதற்கான அனுமதியை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோரை வந்து நீங்கள் மேம்படுத்திச்சுன்னா, அதிகமாகிடுச்சுன்னா கடன் வட்டியை குறைக்க வங்கியில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்கிறாங்க. ஸோ வங்கிகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸ் வந்து அமலுக்கு வந்திருக்கு ஏற்கனவே. இதனால் வாடிக்கையாளர்லாம் வீட்டுக்கடன் இந்த பல கடன்களில் லட்சக்கணக்கான வட்டியை சேமிக்க முடியும் சொல்கிறாங்க. ஸோ யாராவது பார்த்தீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஸ்கோர் காரணமாக இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக நீங்கள் வந்து பே பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, சப்போஸ் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் வந்து இப்போ அதிகமாக இருக்குன்னா திருப்பி இப்போ பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணாங்க, வட்டி குறைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.